ஓம் நம சிவாய. கேதாரீஸ்வரர் விரதத்தின் பனிரெண்டாவது தினமாகிய இன்று திருஞான சம்பந்தர் இயற்றிய தோடுடைய செவியன் பத்தாவது பதிகத்தை இன்று நாம் பார்க்கவிருக்கிறோம். புத்தரோடு பொறியில் சமணம் புறம் கூறி நெறிநில்லா ஒத்த சொல்ல உலகம் பலி தேர்ந்ததெனதுள்ளம் கவர் கள்வன் மத்த யானை மருக உரி போர்த்ததோர் மாயம் இதுவென்ன பித்தர் போலும் பிரமாபுரமேவிய பெம்மானிவனன்றே. பித்தர் போலும் பிரமாபுரமேவிய பெம்மான். இந்த பிரம்மாபுரத்தில் பித்தனாக இருக்கின்றான் சிவபெருமான். பித்தன் என்றால் மனம் உருகுபவர், மெழுகை போன்ற அல்லது பாகை போன்ற உருகும்படியாக இருக்கின்ற இந்த பித்தனாகிய இந்த சிவபெருமான் மத்த யானை மருக உரி போர்த்ததோர் மாயம் என்ன? மத யானையே சிவபெருமானை பார்த்த பொழுது மருண்டு பயந்து அதன் உரி, அதனுடைய தோலை உரித்து அதை போர்த்தி கொண்டார் சிவபெருமான் என்பது ஒரு மாயமாய் தோன்றுகிறதாம். பித்தனாயிருக்கின்ற இந்த பிரம்மாபுரத்தில் இருக்கின்ற சிவபெருமான் மத யானையை மிரளச் செய்து அதன் தோலை உரித்து போர்த்தி கொண்டாராம். இருவேறு முடிவுகளில், அதாவது மென்மையானவனாகவும் மறு மத யானையை மருளச் செய்பவனாகவும் இருக்கின்றான் சிவபெருமான். புத்தரோடு பொறியில் சமணம் புறம் கூறி நெறி நில்லா ஒத்த சொல்ல உலகம் பலித்ததேர் எனது உள்ளம் கவர் கள்வன். புத்த மதத்தில் சேர்ந்தவர்கள் வேதத்தில் நம்பிக்கையற்று புண்ணியம் பாவம் பற்றி கருத்துக்கள் இல்லாமல் இருப்பவர்களும் சமணர்களும் சைவத்தை பற்றி புறம் கூறி சான்றோர் வகுத்த நெறியில் நில்லாமல் தங்களுக்கு ஏற்புடையது எதுவோ அதன்படி வாழலாம் என்று உலகத்தில் வாழ்பவர்களிடத்தே ஒத்த சொல் உலகம் பலித்ததேர். இந்த உலகத்தில் சைவ நெறியில் வாழ நம்மை வாழ்விக்க நம்மை மீட்டெடுக்க வந்த அந்த சிவபெருமான் திருஞான சம்பந்தரின் உள்ளத்தை கவர்ந்த கள்வனாகிறார். அந்த பதிகத்தை பாடலாக பார்ப்போம். புத்தரோடு பொறியில் சமணம் புறம் கூறி நெறி நில்லா ஒத்த சொல்ல உலகம் பலி தேர்ந்தனதுள்ளம் கவர் கள்வன் மத்த யானை மருக உரி போர்த்ததோர் மாயம் இது என்ன பித்தர் போலும் பிரமாபுரமேவிய பெம்மான் இவனன்றே. புத்தரோடு பொறியில் சமணம் புறம் கூற நெறி நில்லா. புத்தரோடு பொறியில் சமணம் புறம் கூற நெறி நில்லா. ஒத்த சொல்ல உலகம் பலி தேர்ந்தனதுள்ளம் கவர் கள்வன். ஒத்த சொல்ல உலகம் பலி தேர்ந்தனதுள்ளம் கவர் கள்வன். மத்த யானை மருக உரி போர்த்ததோர் மாயம் இது என்ன? மத்த யானை மருக உரி போர்த்ததோர் மாயம் இது என்ன? பித்தர் போலும் பிரமாபுரமேவிய பெம்மான் இவனன்றே. பித்தர் போலும் பிரமாபுரமேவிய பெம்மான் இவனன்றே. பித்தனாய் பிரம்மாபுரத்தில் ஏறிய அந்த சிவபெருமான் அவன் திரு கழல்களில் நாம் பணிய நம்மை மீட்டெடுத்து மோட்சத்தை அளிக்கின்றான். அந்த சிவபெருமானின் திருவடிகளில் சரணடைவோம். இந்த கேதாரீஸ்வரர் விரத தினங்களில் சிவபெருமானை சிந்தித்து வழிபடுவோம். ஓம் நம சிவாய. ஓம் ஸ்ரீ கேதாரீஸ்வரா நமக. திருச்சிற்றம்பலம்.